அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எகிப்து நாட்டு அரசர் ஒரு கனவு காண்கிறார். அதில் ஏழு மெலிந்த பசுமாடுகள் கொழுத்த ஏழு பசுமாடுகளை சாப்பிடுகின்றது. இதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் விளக்கம் கேட்டார். அதற்கு ஏழு ஆண்டுகள் செழிப்பாக பயிர் வளரும், பொருளாதாரமும் செழித்தோங்கும். அடுத்த ஏழு ஆண்டுகள் கடும் பஞ்சம் ஏற்படும் என்று சொன்னார்கள். இதற்கு என்ன தீர்வு என்று கேட்டதற்கு, என்னை நிதி அமைச்சராக நியமனம் செய்யுங்கள், அதற்குண்டான தீர்வை நான் செயல்படுத்துகிறேன் என்று சொன்னார்கள். நிதி அமைச்சராக ஆக்கப்பட்டார்கள். செழிப்பான ஏழு ஆண்டுகளில் விளைச்சல்களை முழுவதுமாக சாப்பிட்டு விடாமல் விதை நெல்லு போக மற்றவற்றை அரசாங்க கசானாவின் சேமிப்பு கிடங்குகளில் சேமிக்கும்படி சொன்னார்கள். அடுத்த ஏழு ஆண்டுகள் கடும் பஞ்சம் ஏற்பட்டவுடன் மக்களுக்கு ரேஷன் முறைப்படி ஒரு வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்று கணக்கிட்டு அவர்களுக்கு உணவுப் பொருள்கள் அளிக்கப்பட்டது. இப்படி ஓராண்டு ஈராண்டுகள் அல்ல, ஏழு ஆண்டுகள் கடும் பஞ்சத்தால் வாடிய மக்களுக்கு மிக நேர்த்தியான முறையில் உணவுப் பொருள் வழங்கி மக்களை காப்பாற்றினார்கள். மேலும் இதில் நமக்கு தரும் பாடம், முஸ்லிம் அல்லாதவர்கள் வாழ்ந்த ஒரு தேசம், அரசனும் முஸ்லிம் அல்லாதவராகவே இருந்திருக்கிறார். அப்படி இருந்தும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை நிதியமைச்சராக நியமிக்கும்படி கேட்டுக்கொண்டது மாத்திரமல்ல, அவ்வாறு நியமிக்கப்பட்டதன் பின்னர் அவர் தனது சேவையை மன ஓர்மையாக முழுமையாக வழங்கி அந்நாட்டு மக்களுக்கு தனது பங்களிப்பை வழங்கினார்கள். இதன் ஊடாக நாட்டை பொருளாதார பொருளாதாரத்தில் வளமிக்க நாடாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.